படித்ததில் பிடித்தது. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்து பாருங்கள். உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். செத்துப்போ என்று யாரையும் சாபம் விடாதே. வேண்டுமானால் வாழ்ந்து போ என்று சபித்துக்கொள் நண்பா. புரிந்து கொள், சாவதை காட்டிலும் இங்கு வாழ்வதுதான் பெரும் சாபம். தடைகள் பல வரலாம், தட்டிப்பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். காயப்படுத்த பலர் இருந்தாலும் குணப்படுத்த சிலர் இருப்பதால் தான் வாழ்க்கையில் நம்மால் அடுத்த கட்டத்திற்கு நகர முடிகின்றது. நம்மை காயப்படுத்தியவர்களை திருப்பி காயப்படுத்த ஒரு நிமிடம் போதும், ஒரு வார்த்தை போதும். ஆனால் அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று சிரித்துக்கொண்டே கடந்து போகத்தான் மலையளவு மனோபலம் வேண்டும். பெத்தவங்க பிள்ளைகளுக்கு சேர்க்க வேண்டியது பணமோ நகையோ சொத்தோ அல்ல, நல்ல கல்வியும் எதையும் எதிர்கொள்ளும் தைரியமும் எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க இருக்கிறோம் என்ற நம்பிக்கையும் தான். அப்புறம்தான் மற்றதெல்லாம். போராடும் வரை வீண் முயற்சி என்பார்கள், அதுவே வென்ற பிறகு விடாமுயற்சி என்பார்கள். இழந்த பணத்தை கூட சம்பாதித்துக் கொள்ளலாம், ஆனால் தொலைத்த நம்பிக்கையை மீட்டெடுக்க மீண்டும் பல வருடம் பின்னோக்கி பயணிக்க வேண்டும். பார்வையில் குறை இருந்தால் திருத்தி விடலாம், ஆனால் பார்க்கும் விதமே பிழையாக இருந்தால் அதை திருத்த முடியாது. மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலையும் மாற்றுகிறதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். நம்மளை பற்றி எப்போவுமே நம்மளை குறை சொல்லிக்கிட்டே திரியிறவங்க கிட்ட நீங்கள் அவங்க வாயில சங்கர் சிமெண்ட்டே வச்சு அடைச்சி அடைச்சாலும் சிமெண்ட்டு சரியில்லைன்னு குறை சொல்லதாங்க செய்வாங்க. அதனால் நீங்கள் எதை பற்றியும் சரி எவனை பற்றியும் சரி கவலைப்படாமல் உங்கள் வழியில் போய்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் என்னால் எந்த விஷயத்திலும் வெற்றியடைய முடியல அப்படின்னு சொல்கிறீங்களா? அது வந்து ஒரு தடவை முயற்சி பண்ணிங்கன்னா அப்படி தாங்க இருக்கும். வாழ்க்கையில் எப்பவுமே வெற்றி அடையணும்னா முதல் படி தோல்வி, இரண்டாவது படி அவமானம், மூணாவது படி நம்மளோட தன்னம்பிக்கை, நான்காவது படி கடின உழைப்பு, ஐந்தாவது படி விடாமுயற்சி, கடைசி படி உங்களோட வெற்றி தான். இந்த அன்பால் ஏமாந்தவங்க ஒரு நாளும் அழிஞ்சது இல்லைங்க. ஆனால் இந்த அன்பை வச்சு ஏமாத்துறாங்க பாருங்க, அவங்க கடைசி வரையும் நல்லா வாழ்ந்ததும் இல்லைங்க. சொத்து பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது மனுஷங்க தங்க இயல்பை மாறிடுறாங்க, இல்லைன்னா மாற்றப்படுகிறார்கள். குடும்பமும் அமைதியை இழந்து திசை மாறுது. கடைசியில் சொத்தும் துண்டு துண்டாக பிரிச்சிடுறாங்க, சொந்தங்களும் துண்டு துண்டாக பிரிஞ்சு போயிடுறாங்க. ஒருத்தவன் செத்தா அவங்க போட்ட சட்டை, அவன் படுத்த படுக்கை, அவன் யூஸ் பண்ண எல்லாத்தையும் உடனே தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் அவன் கஷ்டப்பட்டு சேர்த்த காசு, கடன் வாங்கி கட்டின வீடு, தங்கம், இதெல்லாம் யாரும் தூக்கி போட போகிறதில்ல, யாருக்கும் தானமாகவும் கொடுக்க போகிறதில்ல. நீ செத்த அந்த நொடியில் உனக்காக அழுகுறவங்க ஒரு சிலர் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து உன்னுடைய காசுக்காகவும் சண்டைக்கு நிற்பாங்க. உண்மை என்னன்னா, நீ செத்த அந்த நொடியில அவன் உடம்புல இருக்கிற தங்கத்தை இழுத்து பிடுங்கி எடுப்பாங்க. நீ செத்தா உன் உழைப்பால் நீ சம்பாதிச்ச புண்ணியம், அடுத்தவனுக்கு நீ செய்த உதவி, உன்னுடைய நல்ல பேர், இதை மட்டும் உங்ககிட்டேருந்து யாராலையும் பிடுங்கி எடுக்க முடியாது. மறந்துடாதீங்க. நீங்கள் செத்தாலும் உங்கள் கூட வரப்போகிறது உங்கள் பேர் மட்டும்தான். நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்போதே நல்லதை மட்டும் செய்யுங்க.